ஹாய் நண்பர்களே, இன்றும் நாம பைபிளில் ஒரு வசனமும் அதற்கான விளக்கமும் கற்றுக்கொள்ளப் போகிறோம். கற்றுக்கொள்வோமா? எபேசியர் 4ஆம் அதிகாரம் 29. கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலே புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். விளக்கம் என்ன? நம்ம வாயில தீய வார்த்தைகளே வரக்கூடாது. தீய வார்த்தைகளை பேசும் பொழுது ஒருத்தருடைய மனது வேதனைப்படும். அதனால சண்டைகளும் பிரச்சனைகளும் தான் வரும். கெட்ட வார்த்தை பேசுனீங்கன்னா உங்க நண்பர்களோடு உள்ள நட்பும் முறிஞ்சிடும். எல்லாத்துக்கும் மேல கெட்ட வார்த்தை பேசி மற்றவங்களை வேதனைப்படுத்துறதுனால நம்ம மரணத்துக்கு பின்னாடி நியாய தீர்ப்புன்னு ஒண்ணு நடக்கும். அந்த நியாய தீர்ப்புல நாம பேசுற வீணான கெட்ட வார்த்தைக்கு நரகத்தில் போய் வேதனைப்பட வேண்டிய நிலை வரும். அதனால பக்தி விருத்தியை உண்டாக்கும் நல்ல வார்த்தையை பேசணும். பக்தி விருத்தி உண்டாக்கும் நல்ல வார்த்தைன்னா என்ன? இயேசுவின் மீதும் பைபிளின் மீதும் நம்பிக்கையை உண்டாக்கக்கூடிய வார்த்தைகள். இயேசுவை நாம நம்புனா நம்ம பாவம் மன்னிக்கப்பட்டு அன்புள்ளவனா, தன்னை போல பிறரை நேசிக்கிறவனா, கோபப்படாதவனா, யாரோடையும் சண்டை போடாதவனா, பொறுமையுள்ளவனா, உண்மையுள்ளவனா, உத்தமனா மாறிடுவான். நண்பர்களே, கெட்ட வார்த்தையை ஏன் பேசக்கூடாதுன்னு, நல்ல வார்த்தை எது, ஏன் பேசணும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இன்னும் நீங்க கோபம் வந்தாலும் பொறுமையா இருக்க கத்துக்கணும். கெட்ட வார்த்தை பேசவே கூடாது. வசனத்தை தினமும் மனப்பாடம் பண்ணி இயேசுப்பாவுக்கு பிடிச்ச பிள்ளையா மாறணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வேறொரு வசனமும் அதற்கான விளக்கமும் பார்ப்போம். பாய்.